மனதூறுது. உண்மையிலேயே இந்த இடங்களை பார்க்க அவ்வளோ மனசுக்குள்ள பயங்கர கஷ்டமாக இருக்குது. எப்படி இதை சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியல. எதையும் கதைக்க மேலாத சூழ்நிலையில் இருக்கிறோம். மழை பெய்து தண்ணி எல்லாம் நிற்கிது. Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நிற்கிறேன். வந்து இந்த முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம் எப்படி இருக்குன்ற விடயத்தான் காட்டப்படும். தற்போது வந்து மழை பெய்து ஓஞ்சி நிற்கிது. உண்மையிலே வந்து இங்கே நிறைய மாவீரர்களோட வித்துடல்கள் விதைக்கப்பட்ட நிலையில் இருக்குது. அதாவது வடக்கு கிழக்கில் வந்து வீரச்சார்ந்த மாவீரர்களோட வித்துடல்கள் விதைக்கிறதுக்கு பல்வேறுபட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருக்குது. அதில் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு துயிலும் இல்லமாக இந்த முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம் கருதப்படுகிறது. அதை விட அதுக்குரிய சிதைவடைந்த சில கல்லறைகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த அரசாங்கம் இந்த இறந்தவர்களுக்கான நினைவுகளை கூறலாம்னு சொல்லி அறிவித்திருக்கின்ற நேரத்தில் வந்து இந்த கொட்டு மலையிலும் சிரமதான பணிகள் நடந்து கொண்டிருக்குது. அதை விட இந்த முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் கிட்டத்தட்ட வந்து 1600க்கும் மேற்பட்ட மாவீரர்களுக்கான வித்துடல்கள் இங்கே விதைக்கப்பட்டிருக்குது. அவர்களுக்கான நினைவு கற்களும் இங்கே இருந்தது. இது வந்து நடந்த இந்த போர் காரணமாக வந்து அனைத்தும் சிதைவடைந்த நிலையில் இருக்குது. தற்போது இந்த முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம் எப்படி இருக்குன்றபடி எங்களை பகிர்ந்து கொள்ளப்போறேன். பாருங்கள், காணொலிக்கு போகலாம். வேறு உறவுகளே, முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். மழை வந்துட்டுது பாருங்க. இதெல்லாம் இருக்குது முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம். அப்படியே உள்ளுக்குள்ளே போவோம். நேரே வந்து பொது மேடை ஒன்று அமைச்சிருக்கணும். இதுகளில் முன்னுக்கு வந்து இந்த மதில்கள் வந்து கட்டியிருக்கணும். இதில் இந்த போகிற நேரம் நாங்கள் இடக்கை சைடில் வந்து நிறைய வித்துடல்கள் விதைத்து இருக்கிறதுக்கான அடையாளங்களும் இருக்குது, நினைவு கற்களும் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி நேராக போய் தூவியை பார்த்துட்டு நாங்கள் மாவீரர்கள்ன்ற வித்துடல் இருக்கின்ற சிதவடைந்த இருக்கின்ற அந்த கல்லறைக்கான அந்த இடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே வந்து துயிலும் இல்லங்கள் இப்படி சிதைவடைஞ்சிருக்கிறேன்னு உண்மையாகவே மனசுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நினைவு கூர்றதுக்கு உரிய அனுமதிகளை அரசாங்கம் கொடுத்துருக்கு. அது உண்மையிலேயே வரவேற்கப்பட வேண்டிய விடயமாக இருக்குது. பாப்போம், இந்த இதுகளை வந்து புனரமைச்சு செய்கிறதுக்குன்னா ஏற்பாடுகள் வந்து வருமா வராதுன்றது தெரியல. இருந்தாலும் இப்போ வந்து நாங்கள் நினைவு கூர்றதுக்குரிய செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பது உண்மையாகவே சந்தோஷமான விடயமாக இருக்குது. அப்படியே முன்னுக்கு பாருங்க, பொதுவான நினைவு தூவி எழுப்பியிருக்கணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு.
இதில் பாருங்க, முன்னுக்கு மழை பெய்யுது, தண்ணி எல்லாம் நிற்கிது. பார்த்தீங்களா, தண்ணி எல்லாம் நிற்கிது அப்படியே. பாருங்க மக்களே, இந்த இடத்துல தான் மாவீரர்களுக்கான வித்தொடர்கள் விதைக்கப்பட்ட இடங்கள். இங்காலெல்லாம் உண்மையிலேயே கொஞ்சம் மரக்கன்றுகளை வச்சு உருவாக்கி கொண்டு வருகினோம். அதே போல் அங்கே வந்து சிரமதான பணிகள் நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மாவீரர்களோட கற்கள் எல்லாம் இதில் அப்படி கல்லறைகள் வந்து இருந்ததா எல்லாமே உடைப்பட்டு கிடக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இதில் ஒன்று சப்பி இருக்குது பாருங்க. 1995ஆம் ஆண்டு வீரச்சா 24/11/1995 இந்த மாதம் தான் பார்த்தீங்களா. அதே போல் அப்படியே இருக்குது பாருங்க ஃபுல்லாகவே. உங்களுக்கு அப்படியே பார்க்க தெரியும் பாருங்க, எவ்வளோ லைனில் இருக்குதுன்னு சொல்லி இப்படி விதைச்சிருக்கணும்ண்டு. எல்லாமே பெரும் கம்பிகளால் போட்டு தான் எல்லாம் கட்டியிருக்கிறோம். அதையும் இந்த டோசர்கள் போட்டு எல்லாம் உடைச்சிருக்கிறோம். அந்த வேலை வரைக்கும் இருக்குது பாருங்க. இடைக்கிடைக்க மாவீரர்கள் வித்துடர்கள் விதைக்கப்பட்ட அந்த சில சில கல்லறைகள்ன்ற சில சிதைவுகள் இருக்குது. மற்றும்படி எல்லாமே உடைக்கப்பட்ட நிலையில் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, இதில் ஒரு கல்லறை இருக்குது பாருங்க. அங்கே வந்து துப்புரவு பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி இதில் ஒன்று இருக்குது பாருங்க.
எல்லாமே பாருங்க, உடைஞ்ச நிலையில் சிதஞ்ச நிலையில எல்லாமே இருக்குது. முன்னுக்கு இதில் ஒரு கல்லறை பாருங்க கிடக்குது, உடைஞ்ச நிலையில் இருக்குது. உண்மையிலேயே இந்த இடங்களை பார்க்க அவ்வளோ மனசுல பயங்கர கஷ்டமாக இருக்குது. எப்படி இதை சொல்லி புரிய வைக்கிறேன்னு தெரியல, எதையும் கதைக்க மேலே சூழ்நிலையில் இருக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் இந்த விடயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். இந்த துயிலும் இல்லங்கள் வந்து உண்மையிலே வந்து புனரமைப்பு செய்து அவர்களுக்கான அந்த நினைவு கூர்றதுக்கான அந்த ஒரு அனுமதிகளை வந்து கொடுக்கணும். மழையும் வந்துட்டுது. அங்கால பக்கம் கல்லறைகள் வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடங்கள் பாருங்க. துப்புரவு பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. ஐயா ஒரு ஆள் நிற்கிறார் இதில் வேலை செய்து கொண்டு. சரி, ஐயா வந்து வேலை செய்கிறார். உண்மையிலே இப்போ மழை வந்துட்டுது பாருங்கள். ரெண்டு சைட்லேயே மரங்கள் வச்சிருக்கணும், மலை வேம்பு வச்சிருக்கணும் பாருங்கள். ஃபுல்லாகவே மலை வேம்பு வச்சிருக்கணும். நல்ல ஒரு விஷயம், வளர்ந்து கண்டா ஃபுல்லாக ஒரு சோழி ஆயிரும் பாருங்கள். இந்தியாவிலே நிறைய மாவீரர்கள்ன்ற வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? முன்னுக்கு இதில் இப்போ யாரோ கிட்டத்தில் வந்து வழிபட்டுட்டு போயிருக்கணும். பார்த்தீங்களா? அதே போல் இங்கே ஃபுல்லாகவே வித்துடல்கள் விதைக்கப்பட்டிருக்குது.
மழை தூறுது. வேறென்ன உறவுகளே, இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நிறைய மாவீரர் துயிலும் இல்லங்கள் சில பேருக்கு அடையாளம் தெரியாமல் இருக்குது. சில பேருக்கு அடையாளம் தெரிஞ்சாலும் அதில் போயிட்டு இந்த வழிபாடுகளை மேற்கொள்றதுக்கு நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. இருந்த போதிலும் அரசாங்கத்தால் இதுக்குரிய அனுமதிகள், இறந்தவர்களுக்கான நினைவு கூறுவதற்கான அனுமதிகள் வழங்கப்பட இருக்கின்ற நேரத்தில் நாங்கள் அதை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி இருக்குது. உண்மையிலேயே அது ஒரு சந்தோஷமான விடயமாக இருக்குது. இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். மழையும் வந்துட்டு சந்திக்கின்றேன். நான் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து நான் இப்போ முழங்காவில் நிற்கிறேன். திருப்பி யாழ்ப்பாணம் போய் திருப்பி கிளிநொச்சி போகணும். அப்படி நிறைய வேலை திட்டங்களோட பயணித்து கொண்டிருக்கிறேன். இத்துடன் எனது காணொலி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் படிக்க போகிறேன்.